வணக்கம் அன்பர்களே, இது என்னுடைய மருந்துகளை அறிவோம் என்ற யூடியூப் சேனலின் 14வது காணொளி. நான் பேராசிரியர் Balasubramanian. மருந்து தொழிலில் சுமார் 50 ஆண்டுகள் அனுபவம் உள்ள ஒரு பேராசிரியர். இன்று நாம் மருந்துகளை பற்றி மட்டுமல்லாது மருத்துவத்துறையை பற்றியும் காணப்போகிறோம். இன்னும் 25 வருடங்கள் கழித்து 2050 நம்முடைய இந்திய சுகாதாரத்துறை எவ்வாறு இருக்கும் கற்பனை செய்து பார்ப்போமா? இப்போது மிக அதிகமாக சுயநிதி கல்லூரிகள் மருத்துவத்துறையிலே திறந்து வைக்கப்பட்டிருப்பதால் லட்சக்கணக்கான மருத்துவர்களும் செவிலியர்களும் மருந்தாளுநர்களும் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர்களும் நம்மிடையே இருப்பார்கள். அதுபோலவே மருந்து கம்பெனிகளும் மிக அதிக அளவிலே மருந்தை தயாரித்து உபரி மருந்துகளை வைத்திருக்கும். ஆனால் அது மட்டும் போதுமா? இவர்களுடைய சேவையின் தரம் எவ்வாறு இருக்கும் ஆராய்ந்து பார்ப்போமா? அதற்கு முன் உலகளாவிய நிலைமையை பார்க்கலாம். மேற்கிந்திய நாடுகளில் 2050ஆம் ஆண்டில் ரோபோக்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு மிக அதிகமாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கும். அதுபோல மின்னணு உபகரணங்களும் அதிகமாக இருக்கும். நோயறிதல் எளிதாகவும் துல்லியமாகவும் இருக்கும். மருந்துகள் நோயாளிக்கு ஏற்றவாறும் அவருக்கு நோய் இருக்கும் இடத்துக்கு ஏற்றவாறும் தயாரிக்கப்படும். அதனாலேயே அவற்றின் விலையும் மிகவும் அதிகமாக இருக்கும். அதிகமான மருத்துவமனைகள் மிக வசதியாக தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும். நோய்களின் எண்ணிக்கை அதிகரிக்குமா அல்லது குறையுமா? இப்பொழுது வளர்ந்து வரக்கூடிய மரபணு சிகிச்சை முறை உயிருக்கு ஆபத்தான மற்ற வாழ்க்கை முறை நோய்களை முற்றிலுமாக ஒழித்துவிடும். மரபணு சிகிச்சை முறை என்றால் ஒருவருடைய மரபணுவை முழுமையாக சோதித்து அதில் பழுதுபட்டிருக்கக்கூடிய மரபணுவை நீக்கிவிட்டால் அவருக்கு அந்த நோய் குணமாகிவிடும். ஆக மருந்துகளே தேவைப்படாது. அப்படியானால் மருந்து தொழில் என்ன ஆகும்? இப்போது நாம் கேள்விப்பட்டது போல பெட்ரோலிய தொழில் எவ்வாறு தண்ணீரில் ஓடுகிற காரை நிறுத்தி வைத்திருக்கிறதோ, கண்டுபிடித்ததை வெளியிடாது வைத்திருக்கிறதோ, அதுபோல மருந்து நிறுவனங்கள் செயல்படக்கூடும். இவை அனைத்தும் நம்முடைய சிந்தனைக்கான விஷயங்கள். உங்களுடைய ஓய்வு நேரத்திலே சிந்தித்துக் கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே கூறியது போல லட்சக்கணக்கான மருந்து நிபுணர்கள் இருந்தபோதும் அவர்களுடைய சேவையின் தரம் எவ்வாறு இருக்கும் சிந்தித்து பார்த்தால் சந்தேகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலான சுயநிதி கல்லூரிகளிலே, நிகர்நிலை பல்கலைக்கழகங்களிலே குறைந்தபட்ச எண்ணிக்கையிலான பேராசிரியர்கள் மற்றும் மூத்த ஆசிரியர்கள் கூட இல்லை. குறிப்பாக மருத்துவக் கல்லூரிகளிலே நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. ஏனெனில் மூத்த மருத்துவர்கள் ஆசிரியர்களாக பணியாற்ற விரும்புவதில்லை. ஆசிரியர் தொழில் என்பது எப்போதும் படித்துக் கொண்டிருப்பதும் அதை புரிந்து கொள்வதும் அதை விளக்குவதற்கான ஒரு திறமை இருப்பதும் ஆகும். அதற்கு அதிக நேரம் செலவாகும். அந்த நேரத்தை பிரைவேட் பிராக்டிஸ் என்று சொல்லக்கூடிய மருத்துவம் செய்வதிலே மருத்துவர்கள் செலவு செய்தால் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியும். மூத்த மருத்துவர்கள் ஆசிரியர்களாக மருத்துவக் கல்லூரியிலே சேர்வதில்லை. உதாரணமாக நம்முடைய நாடாளுமன்றத்தில் அளிக்கப்பட்ட ஒரு தகவலின்படி 1/3 மருத்துவ பேராசிரியர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக தெரிய வருகிறது. அதுவும் மிகச் சிறந்த எய்ம்ஸ் மருத்துவமனைகளில். உங்களுக்கு தெரியுமா, ஒருமுறை கர்நாடக அரசு மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் பணியிடத்திற்கு விளம்பரம் செய்தபோது உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வேண்டும் என்று கேட்டு விளம்பரம் செய்தது. அந்த அளவுக்கு அங்கு பற்றாக்குறை நிலவியது. இதுபோல வேறு எந்த அரசு உத்தியோகத்திற்காவது விளம்பரம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது அல்லாது நல்ல மருத்துவர்கள், நேர்மையான மருத்துவர்கள் இந்த சுயநிதி கல்லூரிகளிலும் மருத்துவமனைகளிலும் வேலைக்கு சேர தயங்குகிறார்கள். காரணம், பேராசை பிடித்த அந்த கல்லூரி நிர்வாகங்கள் நோயாளிகளுக்கு வேண்டாத மருந்துகளையும் டெஸ்டுகளையும் ஏன் அறுவை சிகிச்சைகளையும் கூட எழுதச் சொல்லி அவர்களை கட்டாயப்படுத்துகின்றன. அத்தகைய சில மருத்துவர்களை எனக்கு நேரடியாகவே தெரியும். சமீபத்திலே இந்திய மருத்துவமனை ஒன்றிலே 20-25 வயது உடைய இளைஞர்களுக்கு ஆஞ்சியோகிராபி என்று சொல்லப்படக்கூடிய இதய அறுவை சிகிச்சை டஜன் கணக்கான பேர்களுக்கு செய்யப்பட்டதாக ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டோம். ஆக இவை அனைத்தும் இந்த தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் தெரிந்திருந்தும், ஆசிரியர்கள் இல்லை என்பதை தெரிந்திருந்தும் நம்முடைய அரசு நூற்றுக்கணக்கான தனியார் மருத்துவக் கல்லூரிகளையும் மருந்தியல் கல்லூரிகளையும் செவிலியர் கல்லூரிகளையும் அனுமதித்து வருகிறது. இது தவிர மருத்துவக் கல்விக்கு மிகவும் முக்கியமான ஒன்று நோயாளிகள், மருத்துவ பொருட்கள் என்று டாக்டர்கள் கூறுவார்கள். அந்த நோயாளிகளும் போதுமான எண்ணிக்கையிலே இந்த மருத்துவக் கல்லூரிகளிலே கிடையாது. உள்நோயாளிகளும் சரி, வெளி நோயாளிகளும் சரி, அவர்கள் இருப்பதாக வெறும் காகிதத்திலே கணக்கு காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கல்லூரியில் படித்து வரும் மாணவர்களிடம் எப்படி நாம் அனுபவத்தை, நிபுணத்துவத்தை எதிர்பார்க்க முடியும்? இதுதான் மருந்தியல் கல்லூரிகளிலும் செவிலியர் கல்லூரிகளிலும் மருந்து ஆய்வக நுட்பனர் கல்லூரிகளிலும் நடக்கிறது. எவருக்குமே செய்முறை பயிற்சி, அனுபவ பயிற்சி கிடைப்பதே இல்லை. இதல்லாது சுயநிதி கல்லூரிகளிலே நன்கொடையின் கட்டணம் என்ற பெயரிலே கேபிட்டேஷன் ஃபீ லட்சக்கணக்கில் வாங்குகிறார்கள். உங்களுக்கு தெரியுமா, MBBS படிப்புக்கு ஒரு வருடத்துக்கு 25 லட்சத்துக்கு குறையாமல் ஃபீஸ் வாங்குகிறார்கள். அதாவது 5.5 வருடம் படித்து முடிப்பதற்குள் 1.25 கோடி ரூபாய் கட்டுகிறார்கள். இப்படியாக இருப்பதால் அங்கே கோடீஸ்வரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமே படிக்கிறார்கள். அவர்கள் இயல்பாகவே ஒழுக்க குறைவோடும் மார்க்கு குறைவோடும் பொறுப்புணர்வு குறைவோடும் இருக்கிறார்கள். தங்கள் கௌரவத்திற்காக பெயருக்கு முன்னால் டாக்டர் என்று போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கு படிக்கிறார்கள். இந்த கல்லூரி நிர்வாகங்களோ அவர்களை திருத்த முயற்சி செய்வதே இல்லை. ஏனென்றால் பெருமளவிலே அவர்கள் பணம் செலுத்துகிறார்கள். இதெல்லாம் தேர்வுகளிலும் கூட இந்த சுயநிதி கல்லூரிகளும் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களும் நிறைய முறைகேடுகளில் ஈடுபடுகின்றன. பணம் கட்டியவர்களுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கிற ஒரு வழக்கத்தை வைத்திருக்கின்றன. இல்லை என்றால் சுமார் 15 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே ஒரு தனியார் பல்கலைக்கழகத்திலே எம்ஃபார்ம் பட்டப்படிப்புக்கு ஒரு பிரிவுக்கு 200லிருந்து 250 மாணவர்களை அட்மிஷன் போட்டார்கள். சாதாரணமாக 10 மாணவர்கள் சேர்க்க வேண்டிய கோர்ஸிலே 200லிருந்து 250 மாணவர்களை சேர்த்தார்கள். இது எதை காட்டுகிறது? பணம் கட்டியவருக்கெல்லாம் பட்டம் வழங்குவதே அல்லவா? இப்படியாக மருந்துகளை பற்றி தெரியாத மருந்தாளுநர்கள், சரியாக நோயாளிகளை பராமரிக்க தெரியாத செவிலியர்கள், சரியான டெஸ்ட் ரிசல்ட்டை எடுக்க தெரியாத அதை மேனிபுலேட் செய்யக்கூடிய லேப் டெக்னீஷியன்கள் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கல்லூரிகளுக்கு அனுமதி அளித்தவர்களுடைய வீடுகளிலே சிபிஐ ரெய்டு செய்தது. அப்போது ஒவ்வொருத்தர் வீடுகளிலிருந்தும் கோடிக்கணக்கான ரூபாய் ரொக்கமும் நூற்றுக்கணக்கான கிலோ தங்கமும் கைப்பற்றப்பட்டது. இவையெல்லாம் செய்திகளாக அவ்வப்போது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த அதிகாரிகள், இந்த நிபுணர்கள் அங்கீகாரம் அளித்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? இந்த சுயநிதி கல்லூரியில் படித்த டாக்டரே வேண்டாம், நாம் அரசு கல்லூரியில் படித்த டாக்டரிடம் போகலாம் என்றால் முதலில் நீங்கள் அவரை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி கண்டுபிடிப்பது? தேசிய மருத்துவ பதிவேட்டில் உள்ள மருத்துவர்களுடைய தகுதிகளை தான் நீங்கள் சரிபார்க்க வேண்டும். ஆனால் ஐயோ, அதுவும் சரியாக பராமரிக்கப்படுவதே இல்லை. தேசிய மருத்துவ ஆணையம், அதாவது முன்பு மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்று கூறினார்கள், MCI, அது அமைக்கப்பட்டு 5 ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இன்னும் அந்த பட்டியலில் உள்ள டாக்டருடைய சான்றிதழ்களை சரிபார்க்கவே இல்லை. 13 லட்சத்துக்கு மேலான டாக்டர்கள் இந்தியாவிலே பயிற்சி செய்து மருத்துவம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு 100 பேருக்கு மட்டுமே இன்னும் சரிபார்க்கப்பட்டிருக்கிறது. இதற்கு வேற ஏதாவது உள்நோக்கம் இல்லை என்று நினைக்கிறீர்களா?
அப்படியானால் 2050ஆம் ஆண்டிலே ஒரு சிறந்த ஒரு மருத்துவ சேவையை நாம் எவ்வாறு எதிர்பார்க்க முடியும்? நம்மில் சிலர் அப்போது உயிரோடு இல்லாதிரு போகலாம். ஆனால் நம்முடைய குழந்தைகளுக்கும் பேர குழந்தைகளுக்கும் எப்படிப்பட்ட உலகத்தை நாம் விட்டு செல்லப் போகிறோம் என்று நினைத்து பார்த்தீர்களா? சுகாதார பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியமானது. உயிரோடும் உடம்போடும் தொடர்புடையது. அதைவிட முக்கியமான துறை வேறு ஒன்றும் இருக்க முடியாது. ஆனால் இப்போது உங்கள் கண்முன்னே காலடியிலே கன்னி வெடிகள் புதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் தெரியாமல் காலை வைத்தால் நிச்சயமாக உங்கள் உயிரை எடுக்காவிட்டாலும் காலை எடுத்துவிடும். அது உங்களுக்கு அபாயமானது. அதை நீங்கள் அலட்சியப்படுத்துவீர்களா? அப்படி அலட்சியப்படுத்துவது என்பது கடவுளே மன்னிக்காத ஒரு பாவமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எச்சரிப்பது எங்களை போன்றவர்களுடைய கடமை. அதை கேட்பதும் அலட்சியம் செய்வதும் உங்கள் விருப்பம். அப்படியானால் இதற்கு என்னதான் தீர்வு? சுகாதாரத்துறையை தனியார் கையில் விடாது இருப்பதுதான் தீர்வு. நமக்கு தெரிந்த ஒரு மிகச் சிறிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டவர்களை அனுமதிக்க கூடாது என்பதுதான். லாபம் தேடும் நபர்கள் கோடிக்கணக்கிலே முதலீடிட்டால் லட்சக்கணக்கிலே லாபத்தை எதிர்பார்ப்பார்கள். சாதாரண பொருளாதார விதி. அதை புரிந்து கொள்ளுங்கள். புற்களை தின்கும் புலி என்பது இருக்க முடியாது. புலி என்றாலே அது மாமிசம்தான், அடித்துக் கொண்டுதான் சாப்பிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மிகப்பெரிய முதலாளித்துவ நாடுகளிலே கூட அடிப்படையான சுகாதாரத்துறையிலும் கல்வித்துறையிலும் தனியார்களை அனுமதிப்பதில்லை. நாம் அவர்களை பலவற்றுக்கும் காப்பியடிக்கிறோம். ஃபேஷன், நுகர்வோர் பொருள், ஓகே, மற்றும் பிரயாணம் எல்லாவற்றுக்கும் காப்பியடிக்கிறோம். ஏன் இந்த சுகாதாரத்துறையை காப்பியடிக்க கூடாது?